மாதத்தில் மூணு நாலு தடவை எங்கள் வீட்டில் இந்த குழம்பு பண்ணிவிடுவோம். அரைச்சி விட்ட சாம்பார் சின்ன வெங்காயம் மட்டும் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்படி போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பேனில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகு, வரமிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வர கொத்தமல்லி, மிளகு எல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் தேங்காய் போட்டுக்கோங்க. நிறையா தேங்காய் போட வேண்டாம். நல்லா வறுத்துட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ மறுபடியும் பருப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம், நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பேனில் எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த பேஸ்ட்டை போட்டு கொஞ்சம் புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு கூட வந்து ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதை போட்டுட்டு தேவையான அளவு தண்ணீர் போட்டுக்கோங்க. ஏன்னா த கெட்டியாகும் குழம்பு, தண்ணி நிறையா ஊற்றிக்கோங்க. வேக வச்சிருக்க பருப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு, கொஞ்சம் சர்க்கரை இல்லை வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா அரைச்சி விட்ட சாம்பார்.